வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
மேல பாம்பு, கீழே நரிங்க, குதிச்சா அகழி, ஓடுனா தடுப்பு சுவரு, அந்த மாதிரி ஒரு பக்கம் ஒன்றிய அரசு, மறுபக்கம் ஆளுநர், அப்புறம் இன்னொரு பக்கம் நிதி நெருக்கடி, இப்படி பல்வேறு தடைகள் இருந்தாலும் அந்த தடைகளை தாண்டி சாதனை புரிந்து கொண்டிருக்கு திமுக அரசு அப்படின்னு பெருமிதத்தோடு பேசியிருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின்ங்க. ஓப்பன் வாய்ஸ்ல இதை சாதனையா அவர் சொன்னாலும் உண்மையிலேயே அவருடைய மைண்ட் வாய்ஸ் அப்படிங்கிறது வேதனையின் வெளிப்பாடுதான் இந்த அடுக்குன மாதிரி அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. அந்த அளவுக்கு சுத்தி சுத்தி சிக்கல்கள் சுத்தி அடிச்சுக்கிட்டே இருக்குங்க. ஒரு பக்கம் ரெண்டு அமைச்சர்கள் ராஜினாமா செஞ்சிருக்காங்க, ரெண்டு பேரு. இன்னொரு பக்கம் ஹிட் லிஸ்ட்ல நான்கு அமைச்சர்கள் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. சென்ட்ரலும் இங்க அதிமுகவும் போட்டி போட்டுக்கிட்டு டார்கெட் பண்றாங்க. உட்கட்சிக்குள்ளாரியே நிறைய பஞ்சாயத்துகள் இருக்கு. இவை எல்லாவற்றையும் சமாளிப்பாரா இல்ல சரிவை நோக்கி செல்கிறாரா மு க ஸ்டாலின் அப்படின்னு ஒரு விவாதமே ஓட தொடங்கியிருக்குங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இரண்டு டார்கெட்டோடு புது அஸ்திரத்தையும் கையில் எடுத்து கேமை வேறு வகையில ஆட தொடங்கியிருக்காரு எடப்பாடின்னு தெரிவிக்கிறாங்க. ஏறுமுகம் ஆகுமா? அதே நேரத்துல அதிமுகக்குள்ளாரியும் எக்கச்சக்கமான பஞ்சாயத்துகள் நெருக்கடிகள் இருக்குங்க. So M K Stalin versus Edappadi ரெண்டு பேருக்கு இடையிலான அந்த வார் எதை நோக்கி பயணிக்குது, அவங்களுடைய வியூகங்கள் என்ன, ஒர்க் அவுட் ஆகுமா அவங்களுடைய திட்டங்கள், இதுதான் இன்றைய நம்முடைய விரிவான பரபரப்பான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். பொன்முடி, senthil balaji அவுட். அடுத்த ஹிட் லிஸ்டில் நான்கு பேர். அமித்ஷா டீமின் திட்டம் இதுதான். கட்சியில மிக சீனியரான திரு பொன்முடி, திரு senthil balaji இரண்டு பேருமே தங்களுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செஞ்சாங்க இல்லையா, ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்துல ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி. இது ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தினது. நீதிமன்றம் வைத்த கொட்டு அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் அவங்க ரெண்டு பேரும் விடுவிக்கப்பட்டாங்க அப்படின்னும் எல்லாமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இதன் தொடர்ச்சியாக நான்கு அமைச்சர்களுக்கு கூடுதலாக அந்த பொறுப்புகள் பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கு. அமைச்சரவைக்குள்ளார திரு மனோ தங்கராஜும் வந்திருக்காரு. பால்வளத்துறை அமைச்சராக மீண்டும் அந்த துறை அவர் கைக்கு சேர்ந்திருக்கு. இந்த பின்னணிகள் என்ன நடந்தது எல்லாவற்றையும் நேற்றைய காணொலியில, திங்கட்கிழமை காணொலியில விரிவாகவே நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். இது ஒரு பக்கம் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருக்கு மிகப்பெரிய பின்னடைவு, தோல்வியை நோக்கி பயணிக்க தொடங்கிவிட்டார் அப்படின்னு பாஜகவும் சரி அதிமுகவும் சரி தங்களுடைய அட்டாக் அரசியலை தீவிரப்படுத்த தொடங்கியிருக்காங்க. அதற்கு ஏத்த மாதிரியே பாஜகவுடைய மூத்த தலைவரான திரு ஹெச் ராஜா அவரும் கூட அடுத்து துரைமுருகன், திண்டுக்கல் ஐ பெரியசாமி இரண்டு விக்கெட் விழலாம், இதையும் ரசியுங்கள் முதல்வரே அப்படின்னு பேசியிருக்காருங்க. அதே நேரத்துல அடுத்தடுத்த ஆக்ஷன்ல இறங்கவும் உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா அவருடைய டீமும் இங்க அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவங்களுடைய டீமும் அதற்கான ஆயத்த பணிகளை தொடங்கிட்டாங்க அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. மிக முக்கியமாக சீனியர் அமைச்சரும் திமுகவுடைய பொதுச் செயலாளருமான திரு துரைமுருகன், அடுத்து வேளாண்மைத்துறை அமைச்சரான திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம், ரெண்டு பேருக்கும் சமீபத்துல இப்ப சொத்து குவிப்பு வழக்கு, வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்துட்டாங்க அப்படின்னு மறுபடியும் அந்த வழக்கை விசாரிக்கணும் அப்படின்னு உயர் நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. இந்த பின்னணிகளை நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். இதற்கு முன்னதாக திரு கே என் நேரு சீனியர் அமைச்சர் அவருடைய இடங்கள்லையும் சகோதரர் இடங்களையும் ரெய்டுகள்லாம் நடந்தது. வெளியிலையும் பாஜகவும் இவர்களுக்கு எதிரான போராட்டங்களை தீவிரப்படுத்தி இருந்தது. இந்த நிலையில தான் இரண்டு பேரு ராஜினாமா செஞ்சிட்டாங்க. இந்த லிஸ்ட்ல தான் புதிதாக இன்னொருத்தரும் சேர்ந்திருக்காரு, சீனியர் அமைச்சரான திரு திண்டுக்கல் ஐ பெரியசாமி. கடந்த ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னு திமுக ஆட்சி காலத்துல ரெண்டாயிரத்தி பத்து வரை வீட்டு வசதி துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளுடைய அமைச்சராக இருந்தவர் தான் திண்டுக்கல் ஐ பெரியசாமி. அப்பதான் வருமானத்துக்கு அதிகமாக ரெண்டு கோடியே ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் அளவுல சொத்துக்கள் குவித்ததாக அவர் மீதும் அவருடைய இணையர் மீதும், அடுத்து தற்போதைய பழனி சட்டமன்ற உறுப்பினரான திரு செந்தில்குமார் அவருடைய மகன், மற்றொரு மகனான திரு பிரபு ஆகியோர் மீது லஞ்ச ஒழிப்பு துறையினர் கடந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஒரு வழக்கு பதிவு செஞ்சாங்க. இந்த வழக்கை விசாரித்த சிறப்பு நீதிமன்றம் குற்றம் சாட்டப்பட்ட நான்கு பேரையும் விடுவித்ததுங்க. இந்த நிலையில தான் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சென்னை உயர் நீதிமன்றத்துல லஞ்ச ஒழிப்பு துறையினர் மேல்முறையீடு செஞ்சாங்க. இந்த வழக்கை விசாரித்த மதிப்புமிகு நீதிபதியான உயர்திரு வேல்முருகன் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவிப்பில் ஈடுபட்டதாக அமைச்சர் ஐ பெரியசாமி, அவருடைய மனைவி சுசீலா, மகன்கள் செந்தில்குமார், பிரபு ஆகியோரை விடுவித்து திண்டுக்கல் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை ரத்து செஞ்சாருங்க இந்த நால்வர் மீதும். மேலும் இந்த வழக்குல மீண்டும் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்து தினந்தோறும் விசாரணை செய்யணும், ஆறு மாதத்திற்குள்ளார இந்த வழக்கை முடிக்கணும் அப்படின்னு சிறப்பு நீதிமன்றத்துக்கும் உத்தரவிட்டிருக்கிறார் உயர் நீதிமன்றத்துடைய மதிப்புமிகு நீதிபதியான உயர் திரு வேல்முருகன். இதுல தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு தான் இருக்கு. தினந்தோறும் விசாரித்து ஆறு மாதத்திற்குள்ளார முடிக்கணும் அப்படின்னும் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. அப்ப இந்த விசாரணை, இந்த பயணம் இருக்கு இல்லையா, அதுல தொடர்ந்து பேசுபொருளாக இருக்கும். மக்கள் மன்றத்திலும் அஹ் சொத்து குவிப்பு வழக்கு இதுல அமைச்சர்கள் போயிட்டு வராங்க, அவங்க மேல விசாரணை இருக்கு அப்படின்னு அது ஒரு டாக் இருந்துகிட்டே இருக்கும். அவங்க அப்படி ஈடுபட்டாங்களா இல்லையா அப்படிங்கிறது எல்லாமே அந்த தீர்ப்புல தான், விசாரணை முடிவுல தான் தெரிய வரும். ஆனாலும் இந்த டாக் இருக்கு இல்லைங்களா, இதை வைத்து திமுக அரசாங்கம் ஊழல் அரசாங்கம், முறைகேடுக்கு புகாருக்கு சிக்கிய அமைச்சர்கள் இருக்கின்ற அரசாங்கம், இப்ப இரண்டு அமைச்சர்கள் ராஜினாமா செஞ்சிருக்காங்க, அடுத்தடுத்த அமைச்சர்கள் மீதும் விசாரணை இருக்கு அப்படின்னு தொடர்ந்து திமுக அரசாங்கத்துக்கு எதிரான அந்த கேம்பெயினை தீவிரப்படுத்த திட்டமிட்டிருக்காங்க அதிமுகவும் சரி பாஜகவும் சரி. இது நிச்சயமாக திமுக மீதான இமேஜை உடைக்கும், ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறது தான் இவர்களுடைய கணக்கா இருக்கு. மேலும் இந்த வழக்கு இதை கடந்து பாஜக அதிமுக போடுகின்ற அந்த ஸ்கெட்சு, அவங்க கொடுக்க இருக்கின்ற அந்த நெருக்கடிகள், இதிலேயே திமுக அமைச்சர்கள் எல்லோரும் சுழல தொடங்குவாங்க. இதற்கான பதில், இதற்கான பதிலடி அப்படின்னு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டார்கெட் டூ ஹண்ட்ரட் என்கிற அவங்களுடைய அந்த மிஷன் இருக்கு இல்லையா, அதை நோக்கி அவர்களால வேகமா பயணிக்க முடியாது. ஒரு பக்கம் திமுகவை இங்க லாக் பண்ணிட்டு இன்னொரு பக்கம் திமுகவை எக்ஸ்போஸ் செய்து தீவிரமாக அதிமுக பாஜக கூட்டணி முன் நகர்ந்தால் நிச்சயமாக அது வெற்றிகரமான வாக்குகளை கொண்டு வந்து சேர்க்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நம் வசமாக்கலாம் அப்படிங்கிறதா உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவங்களுடைய டீம் போட்டு கொடுத்திருக்கிற வியூகமா இருக்கு. ஏற்கனவே அவங்களுக்கான அந்த தனியார் நிறுவனம்லாம் எடுத்து கொடுத்திருக்கிற சர்வேக்கள், அவங்க கொடுத்திருக்கிற சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், வியூகங்கள், இப்படி பலவுமே இதுல இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், அமல்படுத்தலாம் அப்படின்னு திட்டமிட்டு இருக்காங்க. அங்க அவங்க போட்டு கொடுத்த ரோட்ல தான் இப்ப தன்னுடைய பயணத்தை வேகமா தொடர்றாரு எடப்பாடி அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. எடப்பாடியின் இரட்டை டார்கெட், வீசும் புது அஸ்திரம். MK Stalin வெர்சஸ் எடப்பாடி சட்டமன்றம் சுற்றி சரவெடி விவாதங்கள். இரண்டு டார்கெட்டை முன்வைத்து புதிய அஸ்திரத்தையும் கையில் எடுத்து புதிய வகையில தன்னுடைய ஆட்டத்தையும் முன்வைக்கிறாரு எதிர்க்கட்சி தலைவரான திரு எடப்பாடி க பழனிசாமி. கொலை கொள்ளை நடக்கின்ற சட்டம் ஒழுங்கு சிக்கல் தமிழ்நாட்டுல ரொம்ப மோசமா இருக்கு. அடுத்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இதுதான் இந்த நான்காண்டு திராவிட மாடல் ஆட்சியுடைய சாதனையா இருக்கு, அதாவது மக்கள் படுகின்ற வேதனையா இருக்கு அப்படிங்கிறத கையில் எடுத்துதான் களமாடி கொண்டிருக்காங்க அதிமுகவினர் திரு எடப்பாடி அவங்களுடைய டீம்க. நேற்றைக்கு சட்டமன்றத்துக்குள்ளேயும் சட்டம் ஒழுங்கு சிக்கல் தொடங்கி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது வரை எதிர்க்கட்சி தலைவரான திரு எடப்பாடி பேசியிருந்தாருங்க. அதை ஒட்டி முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தன்னுடைய பாணியில அவரு பதில் கொடுத்திருந்தாருங்க. மிக முக்கியமாக அண்டை மாநிலங்கள்ல இருந்து ரயில்கள் மூலமாகவும் போதைப் பொருட்கள்லாம் இங்க கடத்தி வரப்படுகிறது. உளவுத்துறை முற்றிலுமாக செயலிழந்து விட்டது. எதிர்கட்சிகளுடைய செயற்பாடுகளை மட்டும்தான் அவங்க கண்காணிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு தன்னுடைய வாதங்களை முன் வச்சிருந்தாரு எடப்பாடி. இதற்கு தான் மு க ஸ்டாலின் கொள்ளை குற்றத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகளை காவல்துறையினர் விரைந்து கைது செய்தனர் அப்படின்னு பதில் கொடுத்திருந்தாருங்க. இப்படியாக இரண்டு தரப்புக்கிடையில வாதங்கள் அனல் மூட்டியது. இன்றைக்கு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதியும் காவல்துறை மானிய கோரிக்கைகள் மீதான இந்த விவாதத்துல தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சீராக இருக்கிறதால தான் இங்க பெரிய அளவிலான சாதி சண்டைகளோ மத சண்டைகளோ கலவரங்களோ வன்முறைகளோ இல்லை அப்படின்னு அடிச்சு பேசியிருந்தாரு முதலமைச்சருங்க. அதாவது அதிமுக பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் உள்ளேயும் வெளியேயும் இந்த இரண்டு விஷயங்களையே கையில் எடுத்து அடுத்த கட்டமாக தமிழ்நாடு முழுக்க பல்வேறு மாவட்ட தலைநகரங்கள்லையும் அடுத்தடுத்து போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், பரப்புரைகளை தீவிரப்படுத்தவும் திட்டமிட்டிருக்காங்க. இதுல அவங்களுடைய கணக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா திமுக கூட்டணிக்குள்ளாரையும் சில பல சலசலப்புகள் ஏற்பட்டு கொண்டிருக்கு. அதனால இந்த தீவிரமான கேம்பெயின்கள் மூலமாக மக்கள்கிட்ட ஆதரவு பெருகும். திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளும் உடையலாம். ஒருவேளை அவங்க அதிமுக பாஜக கூட்டணிக்கு வரலாம், இல்லைன்னா அவங்க தனித்து மூன்றாவது அணி இப்படி ஏதாவது போகலாம். இது இன்னொரு பக்கம் திமுக கூட்டணி பலகீனமான வலிமையான அதிமுக பாஜக கூட்டணிக்கு சாதகமா அமையும் என்பதும் அவர்களுடைய ஒரு கணக்கா இருக்குங்க. எடப்பாடி திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய டீமுடைய கணக்கா இருக்குங்க, பாஜகவுடைய தலைவர். இதை ஒட்டி தான் இந்த விஷயங்களை முன்னெடுக்கிறாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு தான் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினும் சட்டம் ஒழுங்கு சம்பந்தமான விவாதத்திலும் கூட ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு பேசியிருக்காரு. உள்நோக்கத்தோட அரசியல் ஆதாயத்திற்காக தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு பேசிக்கிறவங்களுக்கு நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன். இது மணிப்பூர் கிடையாது, இது காஷ்மீர் கிடையாது, உத்தரப்பிரதேச கும்பமேளா மரணங்கள் இங்க நடக்கல, இது தமிழ்நாடு, அதை மறந்து விடாதீர்கள் அப்படின்னு அவங்க போட்ட யார்க்கரை அழகா அப்படியே நகர்ந்து சிக்ஸரா மாத்திருக்காரு அப்படிங்கிறாங்க திமுக உடன்பிறப்புகள். அடுத்து கடந்த ஆட்சியில நிர்வாக சீர்கேடு கட்டாந்தரையில ஊர்ந்து கொண்டிருந்தது, அவ்வளோ சிக்கல்கள் இருந்தது அப்படின்னு அதை குறிப்பிட்டு பேசினாரு. அந்த இடத்துல ஊர்ந்து அப்படின்னு வந்த உடனே சில அதிமுக எம்எல்ஏக்கள் அவங்க எதிர்ப்புகளை தெரிவிச்சாங்க. இதற்கு உடனடியாக இது ஒன்றும் அன்பார்லிமெண்ட் வேர்டு கிடையாதுங்களே, குழந்தைகள் தவழ்ந்து வர்றது இல்லையா, அப்ப உங்களுக்கு ஏதாவது குறிப்பிடுற மாதிரி நீங்க நினைக்கிறீங்களா ஊர்ந்து அப்படின்னு சொன்னதுக்கு, வேணும்னா நீங்க அதை தவழ்ந்து அப்படின்னு கூட போட்டுக்கோங்க அப்படின்னு மறைபொருளோடு ஒரு நையாண்டி தொனியில பதிலடியும் கொடுத்தாரு முதலமைச்சர் அப்படிங்கிறாங்க திமுகவினர். ஊர்ந்து தவழ்ந்து எப்படின்னு நீங்களே புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படியாக சட்டமன்றம் மக்கள் மன்றம் இரண்டிலுமே சுற்றி சுற்றி இரு தரப்புக்கு இடையிலான வாதங்கள் அனல் மூட்டியபடியே இருக்குங்க. ஆட்சி சாட்சி எடப்பாடியின் ரைமிங் ரோஸ்ட், சட்டம் ஒழுங்கு சிக்கல், பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, இரண்டையும் கையில் எடுத்து டார்கெட் DMK என்கிற அரசியலை தீவிரமாக முன்னெடுத்துட்டு இருக்காங்க எதிர்கட்சி தலைவரான திரு எடப்பாடிங்க. அந்த வகையில தான் யார் சார் அவரு, அந்த தியாகி யார் என்கிற அந்த கேம்பெயின்களை தீவிரப்படுத்தினாங்க. இது ஷார்ட்டாக ஸ்வீட்டாக ஸ்மார்ட்டாக இருக்கு. இந்த முழக்க அரசியல் வேகமாக மக்கள்கிட்டையும் ரீச் ஆனது. அதன் மூலமாக ஒரு பேசுபொருள் உருவானது. அதிமுக ஒரு பாசிட்டிவா அதை கருத ஆரம்பிச்சாங்க. ஸோ அடுத்தடுத்து முதலமைச்சருடைய நகர்வுகளுக்கு இப்படியான ரைமிங்ல பதிலடிகளையும் கொடுக்க தொடங்கினாங்க. இப்ப லேட்டஸ்டாக ஆட்சி சாட்சி என்கிற ரைமிங் ரோஸ்டை முன் வச்சிருக்காங்க. அதாவது கள்ளச்சாராய ஆட்சிக்கு கள்ளக்குறிச்சியே சாட்சி, சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டிற்கு மாணவர்கள் புத்தக பையில் அறிவாள்களே சாட்சி, பெண்கள் பாதுகாப்பின்மைக்கு அண்ணா பல்கலைக்கழகமே சாட்சி, போதைப் பொருள் கடத்தலுக்கு திமுக அயலக அணியே சாட்சி, போதையின் பாதைக்கு ரிஷிவந்தியம் திமுக இளைஞரணி கூட்டமே சாட்சி. அதாவது கடந்த இரண்டு நாட்களாக சமூக வலைதளங்கள்ல வைரலாகிட்டு இருக்கு இல்லையா ஒரு விருந்து வீடியோ காட்சிகள். இலையில பொதுவா உணவு வைப்பாங்க, ஆனா இங்க உணவோடு கூடிய மது பாட்டிலும் இலையில வச்சிருக்கிற அந்த காட்சிங்க. இந்த சம்பவம் கள்ளக்குறிச்சி ரிஷிவந்தியம் திமுக இளைஞரணி கூட்டத்துல நடந்ததாக அதிமுகவினர் கடுமையா விமர்சிச்சுட்டு வராங்க. திமுகவுக்கு இது ஒரு கெட்ட பேராக மாறி இருக்கு. இதைத்தான் ஆட்சி சாட்சி அப்படிங்கிற அந்த ரைமிங் ரோஸ்லயும் சேர்த்திருக்காரு எடப்பாடி. அதாவதுங்க, திராவிட மாடல் ஆட்சி டூ பாயிண்ட் ஓ அடுத்தடுத்து சாதனைகளை நிகழ்த்த போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் அப்படிங்கிற கேம்பெயினை ஆளும் திமுக தீவிரப்படுத்துறாங்க. இதற்கு பதிலடி கொடுக்கிற வகையில தான் already operation two point O, three point O, four point four எல்லாமே ஃபெயிலியர் தாங்க. இதுல இன்றைக்கு version two point O loading ஆமாமா. மக்கள் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு பெரிய ஓ போட்டு, அதாவது முட்டையை சொல்றாங்க, போட்டு பை பை ஸ்டாலின் என்கிறத பதிவு செய்வாங்க அப்படின்னு அந்த ட்வீட் நீள்கிறதுங்க. ஜாமீனில் வந்தவர்களுக்கெல்லாம் தியாகி பட்டம் கொடுத்து தமிழ்நாட்டை தலைக்குனிய வைத்ததற்கு பொம்மை முதலமைச்சரே சாட்சி அப்படின்னும் அந்த கேம்பெயினையும் தீவிரப்படுத்துறாங்க. அப்புறம் ஊர்ந்து தவழ்ந்து அப்படின்னு முதலமைச்சர் அட்டாக் பண்ணியிருந்தார் இல்லைங்களா, இதற்கு பதிலடி கொடுக்கிற வகையில தான் மக்கள் பை பை ஸ்டாலின்னு சொல்றப்ப சட்டையை கிழித்து கொண்டு தவழ்ந்து செல்லாமல் இருந்தால் சரி அப்படின்னு முதலமைச்சரை டேக் பண்ணியும் இப்படி பதில் கொடுத்திருக்காங்க. அந்த சட்டை அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், போன ஆட்சியில எதிர்கட்சி தலைவராக இருந்தப்ப என்ன நடந்ததுன்னு. சோ இப்படி மாறி மாறி இருதரப்பும் மோதிக்கொள்கிறார்கள். இதுல சுருக்கமாக ரைமிங் ரோஸ்ட் மூலமாக அட்டாக் பண்ணுகின்ற அந்த அஸ்திரத்தை எடப்பாடி கையில் எடுத்திருக்கார் இல்லையா, அது கை கொடுத்திருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க அதிமுகவுடைய ரத்தத்தின் ரத்தங்கள். இதை எல்லா வடிவத்திலும் டிஜிட்டல் பரப்புரையிலிருந்து திண்ணை பரப்புரை வரை எல்லா தளங்களிலும் கொண்டு போகணும். அப்புறம் முன்னவே சொன்னது போலதான் ஆர்ப்பாட்ட போராட்ட அரசியலை தீவிரப்படுத்தணும். இவை எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சக்சஸை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் எடப்பாடி அவருடைய ஒரே கணக்கா இருக்கு அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கின்ற ரத்தத்தின் ரத்தங்கள். குழப்பங்கள், சோர்வு மறைக்கிறாரா எடப்பாடி? இரட்டை டார்கெட்டோடு அட்டாக் DMK என்கிற அரசியலோடு தீவிரமாக முன்னகர்ந்தபடி இருக்கும். இது சட்டமன்றம், மக்கள் மன்றம் இரண்டு இடங்களிலும் இதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிற மக்கள் கிட்ட ஒரு ஆதரவாக அது மாறி இருக்கு. இவை எல்லாமே நமக்கு பாசிட்டிவ் அப்படின்னு உற்சாக மோட்ல வெளிப்பட்டு கொண்டிருக்கிறார் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி அப்படிங்கிறாங்க. இன்னும் இன்னும் வேகப்படுத்தி கொண்டிருக்காங்க. குறிப்பாக முழக்க அரசியல் ரொம்பவே கை கொடுக்குது அப்படின்னு அவங்க நம்புறாங்க. அதே நேரத்துல அதிமுக குள்ளாரையும் நிறைய அயற்சி, நிறைய குழப்பங்கள்லாம் இருக்குங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடந்தது.
போன முறை பாஜகவுடன் நோ கூட்டணி அப்படின்னு அறிவிச்சப்ப எந்த அளவுக்கு தொண்டர்கள் நிர்வாகிகள்லாம் பட்டாசு வெடிச்சு அதை கொண்டாடினாங்க. ஆனா பாஜகவோடு கூட்டணி சேர்ந்திருக்கோம் அப்படின்னு மாவட்ட செயலாளர்கள்ட்ட இப்ப உறுதிப்படுத்தினப்ப அப்படியான வரவேற்பு கிடைச்சதா? அடுத்து முன்னாள் அமைச்சரான திரு கே பி முனுசாமி பாஜக கூட்டணியோடு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி மாற்றம் நடக்கும் அப்படின்லாம் ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக பேசுறாரு. தொண்டர்கள் நிர்வாகிகள்ட்ட இருந்து பெரிய ரெஸ்பான்ஸ் இல்லைங்க, கைத்தட்டல்கள் கூட கேட்டு வாங்குற அளவுக்கு தான் இருக்கு. சோ பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்தது, அவசர அவசரமாக தலைமையே அதை முடிவெடுத்தது, இது எல்லாமே அதிமுகவுடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் கிட்ட பெரிய அயற்சியும் குழப்பங்களையும் உருவாக்கியிருக்கு. அதற்கு அடுத்து கறி விருந்தெல்லாம் போட்டாங்க சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு. ஆனா நான்காண்டு சிறப்பா செயல்பட்டதுக்கு வேற ஏதாவது கவனிச்சாங்களா? இல்லையே. இனிப்பு மூட்டைகள் விரைவில் வந்து சேரும்னு சொன்னாங்க. ஒரு வாரம் ஆச்சு, இன்னும் அப்படியான எந்த சிக்னலும் வெளிப்படல. சொந்த குடோன்ல இருக்கின்ற கொஞ்ச நஞ்ச சேமிப்பு இனிப்பு மூட்டைகளும் கரைஞ்சிக்கிட்டு இருக்கு. தலைமை கொஞ்சமாவது மாவட்ட செயலாளர்களை சட்டமன்ற உறுப்பினர்களை கவனிச்சா மட்டும்தான், உற்சாகப்படுத்தினால் மட்டும்தான் அடுத்த ஓராண்டு சிறப்பாக செயல்பட முடியும். ஆனா தலைமையோ தங்களுடைய அந்த ஸ்வீட் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பெட்டியை ஓப்பன் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. அப்புறம் எங்க போய் உற்சாகம் கிடைக்கும் அப்படிங்கிற புலம்பல்களும் அதிமுக வட்டாரங்கள்ல இருந்தும் வெளிப்பட்டு கொண்டிருக்குங்க. நம்ம காணொலியோடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சு. இருக்கின்ற பிளேயர்ஸை வச்சு சில பல வியோகங்களை வகுத்து வெற்றிக்காக மோதிக்கொண்டிருக்காங்க திமுகவும் அதிமுகவும். அந்த வகையில இந்த அரசியல் ஐபிஎல் இப்பவே அனல் மூட்ட தொடங்கி இருக்குங்க. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த இடத்துல தமிழாய்ந்த தமிழர் தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்கிற மாபெரும் புரட்சி கவிஞரான நம்முடைய பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் ஐயா அவருடைய ஒரு பொன்மொழி தாங்க நினைவுக்கு வருது. நேர்மையாக வாழ்வதே சிறந்த தவம். தனிமையிலும் மற்றவர்கள் மத்தியிலும் நேர்மையை தவறாமல் பின்பற்றுங்கள். மக்கள் முன்னாடியும் நேர்மையோடு இருக்கணும். அரசியல்வாதிகளுக்கு அன்றைக்கே அவர் உணர்த்தியதாக புரிஞ்சுக்கணும் நம்ம. இன்றைக்கு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி புரட்சி கவிஞர் பாவேந்தர் அவர்களுடைய இனிய பிறந்த நாள்ங்க. அவருடைய கொள்கைகளை நெஞ்சில் ஏந்துவோம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.